ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு திருமந்திர பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது இரண்டாவது தந்திரத்திலே 12வது பாடல். தெருளும் உலகிற்கு தேவர்க்கும் இன்பம் அருளும் வகை செய்யும் ஆதி பிரானும் சுருளும் சுடருரு தூவன் சுடரும் இருளும் அறநின்று இருட்டறையாமே. இங்கே திருமந்திரத்துல ஒரு தெளிவான செய்தியை இங்க சொல்லிட்டாரு. திரோபாவம் அப்படிங்கிற திரோபாவம்னா மறைத்தல் சக்தி, மறைந்து இருந்து இறைவன் நமக்கு எப்படி கொடுக்கிறார் அப்படிங்கிறத பற்றிய பகுதி இது. தெருளும் உலகிற்கு தேவர்க்கும் இன்பம் அருளும் வகை செய்யும் ஆதிபிரான். இறைவன் இப்ப ஒரு காலத்துல நாம் வந்து தியானம் செய்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே இப்ப இறைவனை நாம் நினைத்து செய்யறது, இறைவனே நினைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம செய்யணும்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கோட்பாடு பல பேருக்கு இருக்கு. அதாவது நம்ம தவம் செஞ்சோம்னா அந்த யூனிவர்ஸ்ல இருந்து கிடைக்க வேண்டியது, நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும்னா கிடைக்க வேண்டியது கிடைச்சிடும் அப்படின்னு பேசுறவங்க பல பேர் இருக்கிறாங்க. இப்ப தவம் பண்றது பண்ணிட்டோம்னா நீங்க இறைவனை நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இறைவன் கொடுக்கத்தான் போறாரு, இறைவனை நினைக்காம இருந்தாலும் இறைவன் தான் கொடுத்துருவாரு அப்படிங்கிற சிந்தனைக்கு இது தவறு அப்படிங்கிறாரு திருமூலர். ஏன் அப்படின்னா இப்ப இறைவனை நினைத்து தவம் செய்யவில்லை புத்தர், மகாவீரர் போன்றவர்கள். அப்ப நினையாதவர்க்கு இல்லை நீ அந்த இப்ப இது இந்த சிந்தனை திருமூலருடைய காலத்திலே வந்திருக்கிறது. சிவத்தை நினைத்து தவம் செய்பவர்களுக்கும் அல்லது சிவத்தை அல்லாமல் எத்தனையோ தவசீலர்கள் எத்தனையோ பேரு வந்து சிவத்தை அல்லாமல் பல பேர் தவம் பண்ணி இருக்கிறாங்க. அப்ப மற்றவங்களுக்கும் இந்த சிவத்தை நினைத்து தவம் செய்பவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசம் என்ன அப்படிங்கறதான் இங்க வந்து சொல்றாரு. என்ன அடிப்படையில என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப புத்தர் தவம் செய்தார், மகாவீரர் தவம் செய்தார், இப்ப எண்ணற்றவர்கள் இப்ப விஷ்ணுவை நினைத்தும் தவம் செய்கிறவர்கள் இருக்கிறாங்க, பல பேர் தவம் செய்யறாங்க. இப்ப தவம் செய்யும் பொழுது நம்ம வந்து மனசு அமைதியாகும், உலகியல் வெற்றி கிடைக்கும். ரைட்டு, உலகியல் வெற்றி கிடைக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அது எல்லாம் நடக்கும். இப்ப பதஞ்சலி முனிவர் அப்படின்னு எடுத்துக்கிடுங்களேன். ஒரு பதஞ்சலி முனிவர் வந்து சிவபெருமானை நினைக்கல. அவங்க வந்து கிட்டத்தட்ட சாங்கியத்துக்கு அடுத்தபடியா தான் வருது. அவர் வந்து ஒன்னே ஒன்னதான் ஏத்துக்கிட்டாரு, ஓம் என்கின்ற ஒரு சவுண்டு, அதை மட்டுமே வச்சுதான் அவர் வந்து தவம் செய்யறாரு.
அதுல என்னென்னலாம் கிடைக்குங்கிறத நிறைய சொல்றாரு. அட்டமா சித்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. நாம் அந்த உலகியல் வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் வந்து ஓம் என்பதை ஒற்றி அந்த அந்த ஓமையை நாம் சிந்தித்து அந்த சவுண்டை நமக்குள்ள இது இருக்கும்போது 6 ஆதாரங்களை கடந்து அந்த சக்தி வரும் பொழுது பல நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறதுல இரண்டுபட்ட கருத்து கிடையாது. அருள் கிடைக்கிறது என்பதுல இரண்டுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் சிவத்தை நினைக்கிறதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுதான் இன்னைக்கு நான் கோட் பண்ணியிருக்கிறோம். வந்து சிவமன்றி வேறே வேண்டாதே ஒரு செய்தியை வந்து கடுவெளி சித்தர் சொல்வார். அதே மாதிரி திருமூலர் 3000 பாடல் எழுதிய திருமூலர், சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு அவனியில் இல்லை. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு அவனியில் இல்லை அப்படின்ட்டார். ஏன் இந்த சிந்தனை? அப்ப நீங்க ஓம் என்பதை வைத்துக்கொண்டு நீங்கள் தவம் செய்தாலும் அல்லது சிவனை நினைத்து தவம் செய்யும் போது இது வித்தியாசப்படுது. எந்த இடத்துல வித்தியாசப்படுது அப்படிங்கிறதா இந்த பாடலை நான் எடுத்ததுக்கு இன்னைக்கு. அப்ப இறைவனை நினைச்சு செஞ்சா அந்த இதுல பலன் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சுடருரு தூவன் சுடரும் இருளும் அற நின்று இருட்டறையாமே. இறைவன் ஜோதியாக இருக்கிறான். யாரு? இறைவன், நம்ம சிவம் என்பது ஜோதியாக இருக்கிறார். 1000 கோடி சூரிய பிரகாசமாக இறைவன் ஜோதியாக இருக்கிறார் அப்படிங்கிறோம். அதுதான் வந்து சிவத்தை யார் சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கின்றது இப்படிதான் கிடைக்கும். அப்போ ஒருத்தர் விஷ்ணுவை நினைச்சு தவம் பண்றாரு அப்படின்னா அவர் விருப்பாரு, அது அவர் வந்து இவர் விஸ்வரூப தரிசனம், அவர் வந்து விஸ்வரூப தரிசனம் அவர் கொடுப்பாரு. அவர் வந்து உருவமா தான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த இது வந்து ஒரு உருவம் நிக்கிறது மாதிரி தான் இறைவன் வந்து காட்சி கொடுப்பாரு, விஷ்ணு வந்து காட்சி கொடுப்பாரு. அந்த அர்ச்சுனனுக்கு கிடைத்தது விருபாரூப அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு தான் விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவார். இப்ப விஸ்வரூபம் அங்க ஒரு ரூபம் இருக்கிறது. ஆனா சிவம் எந்த உருவத்தும் காட்ட மாட்டாரு. ஆனா காட்ட மாட்டார் என்பது இல்ல. இப்ப வந்து ஞான சம்பந்தர் சின்ன குழந்தையா இருக்காரு. சின்ன குழந்தைக்கு போய் 1000 கோடி சூரிய பிரகாசத்தை காட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அவருக்கு வந்து தோடுடைய செவியனாக சின்ன குழந்தைக்கு அந்த உருவத்தோட தோடுடைய செவியன் விடையேறி தூவன் மலர் சூடி அப்படிங்கிற அவருக்கு ஒரு வந்து காலை வாகனத்துல இருந்து ஒரு சின்ன குழந்தை அது பயப்படாம இருக்கிறதுக்காக அப்படி காட்சி கொடுத்தாரு. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து பித்தா பிறை சூடி பெருமானே அருளால், அவர் வந்து பிறை சூடிய பெருமானாக அவர் வந்து சடாமுடியோட அவர் பார்க்கிறார். இவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் ஒரு 35 வயசுக்குள்ளதான். இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அவ்வளவுதான், 36 வயசு வரலையும் தான் இருந்தார். இப்ப சின்ன வயசுல காட்சி கொடுக்கும்போது அப்படிதான் கொடுக்க முடியும், ஏன்னா அவங்களால தாங்க முடியாது. அப்ப இறைவன் வந்து ஆனால் முழுமையான தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போதுதான் அவர் வந்து ஜோதி தான் அவருடைய உண்மையான கற்பனை கடந்த ஜோதி. அதுதான் வள்ளலார் வந்து இறைவனை ஜோதியா தான் பார்க்கணும், அதுதான் முழுமை பெற்ற இறைவன். இப்ப நான் பார்த்ததும் வந்து ஜோதி தான் அது வந்து. சரி, அந்த ஜோதியை நாம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஜோதியை பார்த்தோம், இறைவன் காட்சி கொடுத்தாரு அப்புறம் போயிட்டாரு அப்படின்னா இல்லை, ஜோதியை கண்டோம் அப்படின்னா அந்த ஜோதி நமக்குள்ளே தங்கிரும். அதுதான் அங்க இருக்கிற மிகப்பெரிய சபை. அதுதான் இந்த பாட்டுல சொல்றாரு, இருளும் அற நின்று இருட்டறையாமே. அங்க தங்கிருவாரு, நமக்குள்ள காட்சி கொடுத்தாரு அப்படின்னா அதோட நம்ம கிட்ட தங்கிருவாரு, அந்த ஆன்மாவுக்கு அருகாமையிலேயே தங்கிருவாரு. இப்ப எல்லார்ட்டையும் இறைவன் இருக்காருன்னா இருக்கிறாரு, ஆனா தொழில் படமாக திரோபாவம் மறைந்தே நிற்பார். அப்ப எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கிறார். அவருக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க அவங்க கர்ம வினைப்படி நன்மையை நல்லது கெட்டதை அனுபவிக்கிறாங்க. ஆனால் இறைவனே சார்ந்து இருக்கிறவர்கள், அந்த இறை தரிசனம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தவம் பண்ணி இறை தரிசனம் பெற்றவர்களுக்கு ஆன்மாவுக்கு அருகாமையில் ஜோதி நிலை பெற்று நின்று விடுவதனால் அவங்க இந்த உடம்பு பூத உடல் விலகியதும் ஜோதி உடல் கிடைத்துவிடும். அப்ப அவங்களுக்கு வந்து மறுபிறவி என்பது அதுதான் இருளும் அற நின்று இருட்டறையாமே. அவங்களுக்கு வந்து சிவனை சாராதவர்கள் இருட்டறைக்கு போயிடுவாங்க, சிவனை சார்ந்து சிவத்தை சார்ந்து இருப்பவர்கள் இருட்டறைக்கே போக மாட்டார்கள். இப்ப பாருங்க, இவர் சொல்றாரு இருட்டறையாமே அப்படிங்கிற செய்தி. அப்படியே நீங்க வந்து திருக்குறளுக்கு வாங்க. திருக்குறள்ல என்ன, அதாவது வந்து அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அப்ப ஒரு ஒரு இருட்டறையில இருக்கிற ஒரு நிலை தவம் செய்பவர்களுக்கு வராது அப்படின்னு சொல்றாரு பாருங்க திருவள்ளுவர். அது இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சிவத்தை சார்ந்தவர்களுக்கு இருட்டு என்பதே கிடையாது. அப்ப தேவர் அந்த அதுதான் இன்பம். ஆனா அதை சாராதவருக்கு, சிவத்தை சாராமலும் எத்தனை பேர் தவம் செய்கிறார்கள், அவர்கள் கட்டாயமாக வந்து மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுத்துட்டே தான் இருக்கணும். மறுபிறவி, மனித பிறவி, மனித பிறவியோ எந்த பிறவியோ, அதாவது வந்து கர்மத்தின் அடிப்படையில, கர்ம வினையின் அடிப்படையில எதுவோ ஒரு பிறவி கிடைச்சே தீரும். அந்த பிறவி சூழல் என்பது நிக்காது, அது நடந்துகிட்டே இருக்கும் காலம் முழுதும்.
இவர்களுக்கு, சிவத்தை சார்ந்தவர்களுக்கு மறுபிறவி என்பது இருக்காது, ஜோதி உடல் கிடைத்துவிடும். அப்ப ஜோதியாக இருந்து இந்த பிரபஞ்சத்துல எப்போதுமே நிறைஞ்சிருப்பாங்க. அப்ப இறைவன் நிரந்தரமான ஜோதி, நாம் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஜோதி. அதான் ரெண்டுக்கு வித்தியாசம். அப்ப ஊழி காலத்துல என்ன ஆகும் அப்படின்னா, சிவஜோதி மட்டும்தான் இருக்கும். நம்ம ஊழி காலம் இது வரும்பொழுது என்ன ஆகும், அந்த ஜோதி உடல் எடுத்தது அது முடிஞ்சு போயிடும். அப்புறம் மீண்டும் பிறந்து வந்து அப்புறம் சிவத்தையை சார்ந்து அப்புறம் ஒரு ஒளி உடல் எடுத்துக்கணும். ஒரு தடவை ஊழி காலம் உலகம் பிரபஞ்சமே அழியுது அப்படின்னா, அப்புறம் நம்ம அழியும் போது எல்லா நட்சத்திரம், எல்லா ஜோதி, எல்லா உடல் எல்லாமே அழிஞ்சிடும் கம்ப்ளீட்டா, ஒண்ணுமே இருக்காது, எதுவுமே இருக்காது, சிவம் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் மீண்டும் ஊழி காலம் முடிந்ததும் மீண்டும் படைப்பு வரும் பொழுது அப்புறம் அந்த மீண்டும் நான் பிறப்பெடுத்து, ஏன்னா ஒரு தடவை நாம சிவத்தை சார்ந்துட்டோம்னா எத்தனை ஊழிகள் வந்தாலும் ஊழித்தோறும் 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 அந்த சிவத்தையே சார்ந்து நாம் வந்து ஒளி உடலை பெற்று விடுவோம். இதுதான் வந்து தெருளும் உலகிற்கு தேவர்க்கும் இன்பம் அருளும் வகை செய்யும் ஆதி பிரானும் சுருளுரு சுடருரு தூவன் சுடரும் இருளும் அற நின்று இருட்டறையாமை என்கிற செய்தியாக. அப்ப சிவத்தை சார்தல் என்பது மட்டும்தான் நாம் நிரந்தரமாக இந்த பிறவி சுழலில் தப்பிப்பதற்கு வழி. அதனாலதான் அருளாளர்கள் சிவமன்றி வேறே வேண்டாதே மற்றும் தீங்கான சண்டையை சிறக்க தூண்டாதே, தவநிலை விட்டு என்றும் விலகாதே அப்படின்னு சொல்லி கடுவெளி சித்தர் ரொம்ப அருமையா ஒரு பாடல்ல வந்து சொல்லுவார். சிவமன்றி வேறே வேண்டாதே, தவநிலையை விட்டு தாண்ட வேண்டாம், நல்ல சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதே அப்படிங்கிறார். சிவமன்றி வேறே வேண்டாதே, யாருக்கும் தீங்கான சண்டையை சிறக்க தூண்டாதே, தவநிலை விட்டு தாண்டாதே, நல்ல சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதே. கண்ட கண்ட நூல்கள்லாம் படிச்சு மனசை வந்து கெடுத்துக்கிடாதீங்க அப்படின்னு வந்து கடுவெளி சித்தர் சொல்லுகிறார். அதனாலதான் ஏன் அவர் சிவமன்றி வேற வேண்டாதே என்பதற்கு இதுதான் காரணம். நம்ம நோக்கம் என்ன அப்படின்னா, இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாது. இப்பவே வந்து வெப்பம் தாங்க முடியல, இன்னும் 10 வருஷத்துல இதை விட ரெட்டிப்பா ஆக போகுதுங்கிறாங்க வெப்பம். அப்ப நாம வந்து மறுதட பிறவி எடுத்து இன்னொரு 50 வருஷம் கழிச்சு பிறந்தோம் அப்படின்னம்னா அப்படியே அடுப்பு கூட தலையை விட்டது மாதிரிதான் வெப்பம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு உடம்பு கிடைக்கும், அதெல்லாம் துடிப்போம் அந்த வெப்பத்துல. அதுவே மிகப்பெரிய தண்டனையா இருக்கும். இப்ப நம்ம கர்மவினை அனுபவிக்கிறதை விட இயற்கையில் கொடுக்கப்படுகிற தண்டனையே பெரிய தண்டனையா இருக்கும். அதான் இனி பிறந்து வருகிற அத்தனை பேருக்குமே துன்பங்கள் கூடிக்கிட்டே இருக்கும். அதனால நாம வந்து இந்த பிறவியோட இனி பிறக்கக்கூடாது அப்படின்னு இந்த பிறவியை அப்படி நிறுத்தணும் அப்படின்னா, அந்த பிறவி சாகரத்திலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா சிவத்தை சார்ந்து இருக்க வேண்டும். அந்த சிவ நினைவோடு இருக்க வேண்டும், சிவ தவம் செய்ய வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அப்ப சிவ தவம் தான் இங்க வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த சிவ சார்புடைய தவத்தை நாம் செஞ்சால்தான் நம்மளுக்கு நாடி இதெல்லாம் வந்து புலப்படும். ஆகவே சிவமாம் தன்மை பெற்று நீங்கள் விளங்க வேண்டும் என்றால், அந்த சிவத்தன்மையை பெற வேண்டும் என்றால் சிவ யோகம் நாம் செய்ய வேண்டும். அதான் சிவயோகம், சாதாரண யோகம் கிடையாது, சிவயோகம். இதை வித்தியாசப்படுத்துறதுக்கு 8000 ஆண்டு யோகம் இருக்கினும் கண்ணார் அமுதனை கண்டறிவாளர் இல்லை அப்படிம்பார். 8000 ஆண்டுகள் தவம் செஞ்சாலும் கண்ணார் அமுதன், கண்ணார் அமுதன்னா சிவம், சிவத்தை வந்து யாரும் பார்க்க முடியாது. உள்நாடி உள்ளே ஒளிபெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தார். சிவத்தை சார்ந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம தவம் வந்து சித்தியாகும் என்று திருமூலர் கூறுகிறார். இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டுக்கொள்ளலாம்.